பெரும்பாலான திரைப்படங்கள் வில்லன்களை வைத்துத்தான் வெற்றி பெற்றுள்ளது. அழுத்தமில்லாத காட்சிகள் கூட சில வில்லன் நடிகர்கள் நடிப்பதனால் அந்த காட்சிகள் முக்கியத்துவம் பெற்றுவிடும். நம்பியார், Asokan, செந்தாமரை, Mansooralikhan, Prakashraj போன்ற பல வில்லன் நடிகர்களை சொல்லலாம். அந்த வகையான நடிகர்தான் ஆனந்தராஜ் அவர்கள். இவர் வில்லனாக ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார் என்றால் படம் விறுவிறுப்பாக இருக்கும் என ஹீரோவுக்கு நிகராக ரசிகர்களை தியேட்டருக்கு வரவழைத்தது ஒரு காலம். 80-90களில் திரைப்படம் பார்க்க தியேட்டருக்கு வரும் ரசிகர்கள் முதலில் கதாநாயகன் யார் என்று பார்ப்பார்கள். இரண்டாவது வில்லன் யார் என்று கேட்பார்கள். அவ்வாறு ஹீரோவுக்காக வந்த ரசிகர்கள் வில்லனுக்காகவும் தியேட்டருக்கு வந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் ஆனந்தராஜ் அவர்கள். இவருடைய போஸ்டரை பார்த்தால் திரையரங்குக்கு தனி கூட்டம் வந்தது ஒரு காலத்தில். 1980-90களில் யமகாத வில்லனாக வலம் வந்தவர் சினிமாக்களில் மாபெரும் நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி பாண்டிச்சேரியில் பிறந்தார். அவரது தந்தையார் மருத்துவ நிபுணர். பள்ளி படிப்பிற்கு பிறகு தனது மகன் காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் ஆனந்தராஜ் திரைப்படங்களில் நடிப்பதையே விரும்பினார். அவரது கனவுகளை அவரது குடும்பத்தினர் ஆதரித்தார்கள். சென்னையில் உள்ள எம்ஜிஆர் அரசு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் படிப்பில் சேர்ந்தார். கன்னட நடிகர் சிவராஜ்குமார் இவருடைய வகுப்பு தோழர். வாய்ப்புகள் வரும் என்ற எண்ணத்தில் இருந்த ஆனந்தராஜ் அவர்கள் பின்னர் வாய்ப்புகளுக்காக போராடி கடைசியாக 1988ஆம் ஆண்டு பிரபு மற்றும் சிவகுமார் நடித்த ஒருவர் வாழும் ஆலயம் படத்தில் நடித்தார். அதன் பிறகு இயக்குனர் பி வாசு இயக்கிய எந்தங்கச்சி படிச்சுவ திரைப்படத்தில் நடிக்கத் தொடங்கினார். அந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. அதன் பிறகு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய பிரபு கதாநாயகாக நடித்த ராஜா கையாவச்சா திரைப்படத்தில் 1990ஆம் ஆண்டு நடித்தார். அதில் அவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு விஜயகாந்துடன் இணைந்து பல திரைப்படங்களை நடித்தார். வில்லன் மற்றும் முக்கிய குணச்சித்திர வேடங்களை நடித்து வந்த ஆனந்தராஜ் கதாநாயகனாகவும் சில திரைப்படங்களில் நடித்தார். ஆனால் வில்லனாக பல திரைப்படங்களில் மிரட்டியதால் அவருக்கு வில்லன் கதாபாத்திரங்களை வந்தன. பாலைவன பறவைகள், காவல் நிலையம், தம்பி ஊருக்கு புதுசு, அரசு மாப்பிள்ளை, போக்கிரி தம்பி, கிழக்கு வெளுத்தாச்சு, டேவிட் அங்கிள், என் ராஜாங்கம், புதிய ஆட்சி, என் இந்தியா ஆகிய திரைப்படங்களில் முக்கிய வில்லன் வேடத்தில் நடித்தார். அந்த காலகட்டத்தில் சரத்குமார் அவர்கள் ஹீரோ அந்தஸ்தில் உச்சத்தில் இருந்தார். சரத்குமார் அவர்களும் ஆனந்தராஜ் அவர்களும் பல திரைப்படங்கள் இணைந்து நடித்தார்கள்.
அந்த காலகட்டத்தில் நடிகர் பாலகிருஷ்ணா அவர்களின் முத்துல மாவையா, Vijayakanth நடித்த புலன் விசாரணை, சிரஞ்சீவி நடித்த கேங் லீடர், Rajinikanth அவர்கள் கதாநாயகன் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற பாஷா, மம்முட்டி அவர்கள் நடித்த மக்களாட்சி, சரத்குமார் அவர்கள் நடித்த சூரிய வம்சம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் வெற்றி பெற்றன. இந்த திரைப்படங்கள் மாபெரும் விஷயங்களுக்காக வெற்றி பெற்றாலும் வில்லன் நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் வில்லத்தனத்துக்காகவும் அந்த வெற்றியில் பங்கு இருக்கிறது. அதன் பிறகு நடிகர் விஜய், அஜித் அவர்கள் சினிமாவில் வளர்ந்து கொண்டிருந்த காலத்திலும் அவர்களுடன் பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். பல ஆண்டுகளாக சினிமாவில் மாபெரும் வில்லனாக, ஒரு முரட்டுத்தனமான வில்லனாக நடித்த ஆனந்தராஜ் அவர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டில் ராம்குமார் என்ற இயக்குனர் இயக்கிய முண்டாசிப்பட்டி திரைப்படத்தில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தார். ஒரு நல்ல நடிகன் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை அதற்கு ஏற்றவாறு மாறி ரசிகர்களுக்கு வழங்குபவரே நல்ல நடிகர். அதை ஆனந்தராஜ் அவர்கள் நிரூபித்தார். ஏனென்றால் அவர் நடித்த வேடங்கள் அனைத்துமே கொடூரமான வில்லன் வேடங்கள். அவர் காமெடி செய்து ரசிகர்கள் ரசிப்பார்கள் என்பது ஆச்சரியமான விஷயம். ஆனால் ரசிக்க வைத்தார். 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர் தொடர்ந்து நகைச்சுவை காட்சிகள் நடிக்க ஆரம்பித்தார். நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தோற்றத்தில் நடிக்க வேண்டும் என்று பிரபுதேவா விரும்பினார். ஆனால் அவர் ஒரு வருடம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டார். சுமார் 12 கிலோ எடையை குறைத்து ஆக்ஷன் ஜாக்சனில் 2014ஆம் ஆண்டு அவர் பிரபுதேவான் எதிர்பார்ப்பை நிறைவேற்றினார். அவர் என்ன எதிர்பார்த்து அந்த கேரக்டரில் அவர் நடிக்க வைத்தாரோ அதை 100% நடித்து கொடுத்தார். அந்த திரைப்படத்திலும் அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. அதன் பிறகு விஜய் சேதுபதி மற்றும் நயன்தாரா இணைந்து நடித்த நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் 2015இல் நடித்தார். ஆனந்தராஜ் முக்கிய வில்லன் வேடத்தில் நடிக்கிறார் என்று எதிர்பார்த்தாலும் அந்த திரைப்படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் கலக்கியிருப்பார். 2017ஆம் ஆண்டு மரகத நாணயம் திரைப்படம், கதை நாயகன் திரைப்படம், சத்யா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு குலேபகாவலி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். 2019ஆம் ஆண்டு ஜாக்பாட் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படத்தில் அவர் நகைச்சுவை நடிகராக நடித்ததற்கு ஆனந்தராஜ் ஆனந்த விகடனில் இருந்து சிறந்த நகைச்சுவை நடிகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2019ஆம் ஆண்டு பிகில் படத்தில் ஒரு பாத்திரத்தில் நடித்தார். இவ்வாறு சினிமாவில் வில்லன், குணச்சித்திர வேடங்கள், கதாநாயகன் என மாபெரும் நடிகராக முத்திரை பதித்தவர் நகைச்சுவை நடிகராகவும் இப்போது முத்திரை பதித்து வருகின்றார். ஒரு கலைஞன் எந்த கதாபாத்திரத்தையும் மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும் என்பதற்கு ஆனந்தராஜ் ஒரு முன்னுதாரணம். சினிமாவில் மாபெரும் புகழ்பெற்ற ஆனந்தராஜ் அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். அந்த கட்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்திலும் அரசியல் பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டார். ஜெயலலிதா அம்மையாரும் நன்மதிப்பை பெற்றவர் ஆனந்தராஜ் அவர்கள். அவர் இறந்த பிறகு அந்த கட்சியில் பிளவுகள் ஏற்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி, சசிகலா அம்மையார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என பிரிந்திருக்கும் நிலையில் இவரும் அந்த கட்சியிலிருந்து விலகினார். நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1988ஆம் ஆண்டு ஒருவர் வாழும் ஆலயம், தாய்மேல் ஆணை, ஜீவா, என் தங்கச்சி படிச்சவ, செந்தூர பூவே, பாட்டி சொல்ல தட்டாதே, காளிச்சரண் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு, நல்வாழ்த்துக்கள், ராஜாதி ராஜா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டுகளில் நல்ல காலம் பிறந்தாச்சு, புலன் விசாரணை, பாட்டுக்கு நான் அடிமை, தங்கத்தின் தங்கம், கல்யாண ராசி, உறுதிமொழி, உலகம் பிறந்தது எனக்காக, பெரிய இடத்து மாப்பிள்ளை, வேலை கிடைச்சிடுச்சு, பாலைவன பறவைகள், வெள்ளையத்தேவன், நம்ம ஒரு பூவாத்தா, ராஜா கைய வச்சா, எதிர்காற்று போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1991ஆம் ஆண்டு காவல் நிலையம், மாநகர காவல், இரவு சூரியன், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், தம்பி ஊருக்கு புதுசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு அரசு மாப்பிள்ளை, உன்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன், பரதன், போக்கிரி தம்பி, கிழக்கு வெளுத்தாச்சு, தாலி கட்டிய ராசா, டேவிட் மாமா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு கட்டளை, ராஜதுரை படங்களிலும், 94ஆம் ஆண்டு என் ராஜாங்கம், வண்டிச்சோலை சின்ராசு, ஜல்லிக்கட்டு காளை, மகுடிக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு பாட்ஷா, கட்டுமரக்காரன், தொட்டில் குழந்தை, புதிய ஆட்சி, நந்தவனத்தேரு, திருமூர்த்தி, தேடி வந்த ராசா, மிஸ்டர் மெட்ராஸ், மக்களாட்சி, ரகசிய போலீஸ், மாமன் மகள், தொண்டன், வர்றார் சண்டியர் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு அருவாவேலு, கிழக்கு முகம், செங்கோட்டை, அந்த நாள், மாணிக்கம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு அரவிந்தன், என் இந்தியா, சூரிய வம்சம், அபிமன்யு, அடிமை சங்கிலி, ஜானகிராமன், அரசியல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு மூவேந்தர், நாம் இருவர் நமக்கு இருவர், சந்திப்போமா, கல்யாண கலாட்டா, சிம்மராசி, தேசிய கீதம், உரிமை போர், புதுமை பித்தன், பூவேலி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு பெரியண்ணா, கும்மிப்பாட்டு, ஒருவன், மலபார் போலீஸ், கண்ணுப்பட போகுதையா, கண்மணி உனக்காக, உன்னருகே நான் இருந்தால், பாட்டாளி, நேரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டில் வானத்தைப் போல, வெற்றி கொடிகட்டு, குரோதம் 2, அன்புடன், வண்ணத்தமிழ் பாட்டு, சுதந்திர தினம் போன்ற திரைப்படங்களிலும், 2001ஆம் ஆண்டு சீறி வரும் காளை, நரசிம்மா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு வருஷமெல்லாம் வசந்தம், ஏழுமலை, உடை ஆகிய திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு ஆசை ஆசையாய், காதலுடன், சரி அம்மா, சேனா, பனிக்கட்டி, திவான், வடக்கு வாசல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு வளாகம், எங்கள் அண்ணா, அரசாட்சி, கிரி, மீசை மாதவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு ஐயர் ஐபிஎஸ், கண்ணாடி பூக்கள் போன்ற திரைப்படங்களிலும், 2006ஆம் ஆண்டு பேரரசு, 2007ஆம் ஆண்டு போக்கிரி, 2008ஆம் ஆண்டு அசோகா, வல்லமை தாராயோ, நாயகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு வில்லு, 2010ஆம் ஆண்டு கொலகொலையா முந்திரிக்கா, கோவா, இந்திரசேனா, அகம்புறம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு என் உள்ளம் உன்னை தேடுதே திரைப்படத்திலும், 2014ஆம் ஆண்டு முண்டாசு பட்டி திரைப்படத்திலும் நடித்தார். 2015ஆம் ஆண்டு புலன் விசாரணை 2, பாயும் புலி, நானும் ரவுடிதான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு தில்லுக்கு துட்டு திரைப்படத்தில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு புருஸ்லி, மரகத நாணயம், கதாநாயகன், சத்யா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு குலேபகாவலி, தானா சேர்ந்த கூட்டம், பக்கா, இரவுக்கு ஆயிரம் கண்கள், களவாணி மாப்பிள்ளை, இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, ஜானி, சிலுக்குவார்பட்டி சிங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு அயோக்கியா, கூர்கா, ஜாக்பாட், பிகில் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு பிஸ்கோத், 2021ஆம் ஆண்டு வணக்கம்டா மாப்பிள்ளை, டிக்கிலோனா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2022ஆம் ஆண்டு முட்டாள், நாகப்பாம்பு, இளவரசன், நாய்சேகர் ரிட்டன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு வல்லவனுக்கு வல்லவன், ராயர் பரம்பரை, ராயத் பரம்பரை, 80களின் பில்டப் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2024ஆம் ஆண்டு வெளிவர இருக்கும் கங்குவா திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் தமிழ் மொழியில் அவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களாகும். இதேபோன்று தெலுங்கு சினிமாக்களில் நடித்துள்ளார். 1989ஆம் ஆண்டு பம்மா மாதா பங்காரு பாடா, முத்துல மாவையா, பல்லரி ருத்ரையா, லங்கேஸ்வரடு, ஒண்டாரி போராட்டம், டூ டவுன் ரவுடி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு பிராணானிகி பிராணம், இட்டாரு இட்டாரே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 91ஆம் ஆண்டு சந்துருவு என்ற திரைப்படத்திலும் கும்பல் தலைவர் திரைப்படத்தில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு பாவா பாவமரடி திரைப்படத்திலும், 95ஆம் ஆண்டு பெடராயுடு திரைப்படத்திலும், 96ஆம் ஆண்டு ராமு தோசாடு திரைப்படத்திலும், 97ஆம் ஆண்டு சுவ ஹங்சலு தாரக ராமுடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு சூரிய வம்சம், 2002ஆம் ஆண்டு சீம சிம்ஹம், சிவராம ராஜு, சென்னஸ் கேசவ ரெட்டி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு ராகவேந்திரா, 2009ஆம் ஆண்டு ஆதி நேதா, 2016ஆம் ஆண்டு பார்வதிபுரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு தெலுங்கு திரைப்படங்களை நடித்து மாபெரும் அங்கேயும் மாபெரும் புகழை பெற்றார். இதேபோன்று கன்னட மொழி திரைப்படங்களிலும் நடித்தார். 1994ஆம் ஆண்டு ஜானா, 96ஆம் ஆண்டு பலேகாரா, 97ஆம் ஆண்டு ராஜா, 2000ஆம் ஆண்டு மகாத்மா, பாபிகள லோகதல்லி, கிருஷ்ணா அர்ஜுனா, சுதந்திர தினம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு கிச்சா, விஜயதசமி ஆகிய திரைப்படங்களிலும், 2008ஆம் ஆண்டு இந்திரன் திரைப்படத்திலும், 2009ஆம் ஆண்டு மச்சா, 2010ஆம் ஆண்டு மேஸ்ட்ரு போன்ற திரைப்படங்களை நடித்தார். இதேபோன்று மலையாள சினிமாக்களில் நடித்துள்ளார். 1994ஆம் ஆண்டு நகரம், 2004ஆம் ஆண்டு சத்தியம், 2006ஆம் ஆண்டு ஜெயம், 2011ஆம் ஆண்டு இரட்டையர் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்தியிலும் ஒரு திரைப்படம் நடித்துள்ளார். 2014ஆம் ஆண்டு அதிரடி ஜாக்சன் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். இவரை இந்தியில் நடிக்க வைத்தவர் பிரபுதேவா அவர்கள். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்து புகழ் பெற்றவர் நடிகர் ஆனந்தராஜ் அவர்கள்.